அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியற்ற நிலை. ஒரு பெண்ணோட பிறப்பு ஜாதகம் போடப்பட்டுள்ளதுங்க. கும்பத்தில் வந்து லக்கணம், அதில் கேது இருக்குது. சனி வக்கரமாக மீனத்தில் இருக்குது. புதன் சூரியன் ராகு சிம்மத்தில் இருக்குது. சந்திரன் சுக்கிரன் கன்னியில் இருக்குது. செவ்வாய் துலாத்தில் இருக்குது. குரு வக்கரகதியில் மகரத்தில் இருக்குது. இதுதான் அந்த பெண்ணோட ஜாதகம். அதை டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் கொடுக்கல, இது உண்மையான ஜாதகங்க. ஜாதகியோட பிறப்பு ஜாதகத்தில் ஜாதகியை குறிக்கும் சுக்கிரன் வந்து நீச்சம். கன்னியில் இருந்தால் நீச்சங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஜாதகி பலம் பெறவில்லை. அப்புறம் சுக்கிரனோட சந்திரன் இருக்காங்க. அப்படி இருந்தால் என்னன்னா ஜாதகியோட மனம் ஒரு நிலைப்பாடு இருக்காது, அடிக்கடி மனம் மாறும் தன்மை உள்ளவர். ஜாதகியின் கணவனை குறிக்கும் செவ்வாய்க்கு, செவ்வாய் பார்த்தீங்கன்னா துலாத்தில் இருக்கு. திரிகோணத்தில் பகைக்கோளான கேது இருக்குது, அதாவது கும்பத்தில். ஏழுல பகைக்கோளான சனி இருக்கு. அந்த சனி வந்து வக்கரம் பெற்றிருக்கு. சனி கும்பத்தில் இருப்பதாக எடுத்துக்கொள்ளும் போது செவ்வாய்க்கு தொடர்பு ஏற்படுகிறது. திருமணகாரகன் செவ்வாய்க்கு பகைக்கோளான சனி கேதுவின் தொடர்பு உள்ளதால் ஜாதகியின் திருமண வாழ்க்கை சிறப்பில்லை. சுக்கிரனுக்கு ஏழாம் வீடு கணவன் வீடு, அதன் அதிபதி குரு. சுக்கிரனுக்கு ஐந்திலும், சுக்கிரனுக்கு ஐந்தாம் அதிபதி சனி சுக்கிரனுக்கு ஏழிலும் இருப்பது திருமண வாழ்க்கை பாதிக்கும். அதாவது சுக்கிரனுக்கு ஏழாம் வீடு கணவன் வீடுங்க, அதன் அதிபதி வந்து குரு. சுக்கிரனுக்கு அஞ்சிலும் சுக்கிரனுக்கு அஞ்சாம் அதிபதி அதிபதியான சனி சுக்கிரனுக்கு ஏழிலும் இருந்தால் திருமண வாழ்க்கை பாதிக்கும். இந்த பா பார்த்துங்க, அஞ்சு ஏழு மாறி இருந்ததுன்னா பாதிக்குங்க. இந்த இந்த காரணத்தினால ஜாதியோட திருமண வாழ்க்கை என்பது சிறப்பை தருவதில்லை. திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் தவிர்க்க முடியாதவை ஆகும். இந்த பிறப்பு ஜாதகத்தில் ஜாதியை குறிக்கும் சுக்கிரன் கணவன் என்ற செவ்வாயை நோக்கி செல்கிறார். இவர்களுக்குள் சுக்கிரன் செவ்வாய் இடையே பகைக்கோள்கள் யாரும் வருவதில்லை. ராகு கேது அச்சுக்கு வெளியே சுக்கிரன் செவ்வாய் உள்ளார்கள். ஆகவே இவர்களுக்குள் பிரிவினை கொடுக்கும் அமைப்பு இல்லை. பிறப்பு ஜாதக செவ்வாயுடன் கோச்சார சனி கோச்சார ராகுவும் உள்ளார்கள். கோச்சார குரு மிதுனத்திலிருந்து இவர்களுக்கு பார்வை கொடுப்பதால் பிரச்சனைகள் செயல்படுகிறது. பிறப்பு ஜாதக செவ்வாய் சுக்கிரனுக்கும் இடையே ராகு பயணம் செய்து கொண்டிருப்பதும் இவர்களுக்கிடையே பிரச்சனையை கொடுக்கிறது. கோச்சார குரு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்த பின் துலாத்தில் உள்ள கோச்சார சனிக்கும் கோச்சார ராகுக்கும் கோச்சார குருவின் பார்வை இல்லை.
ராகு துலாமிலிருந்து கன்னிக்கு சென்று விடுவதால் கோச்சார சனியும் விருச்சிகத்தை நோக்கி சென்று விடுவதாலும் இவர்களுக்குள் பிரச்சனை குறைய வாய்ப்பு உண்டு. கோச்சார ராகு சுக்கிரனுடன் சேர்வதால் ராகுவின் பலம் குறைந்து விடுகிறது. ஆகவே இவர்களுக்குள் பிரச்சனை குறைய வாய்ப்பு உண்டு. பிரிவினை வர வாய்ப்பு இல்லை. இரண்டாவது திருமணம் நடைபெறுவதற்கான அமைப்பு இல்லை. இதாங்க இதுக்கு உண்டான பதில். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று. நேயர்கள் இதை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.